ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
தெரிவித்தது. மூணாவது, தன் திருவுள்ளமாகிற தெப்பத்தை கொண்டு அடியார்களுடைய திருவுள்ளம்ங்கிற ஏரி இருக்கே அதுல மிதந்துட்டே இருப்பலாம், அதனால பிளவனானது. அடியார்களுடைய திருவுள்ளம் ஒரு ஏரிய போலே, அந்த ஏரியில தன் திருவுள்ளம்ங்கிற தெப்பம், அந்த தெப்பத்துல எப்பவும் மிதவையாட்டம் மிதந்துட்டே இருப்பலாம் பிராட்டி, அதனால பிளவன தரண யோகம்னு தெரிவித்தார். இது கீழேந்தே அடிய விண்ணப்பிச்சுன்னு வந்திருக்கேன். இந்த 15 ஸ்லோகங்கள்ல எதுவா இருக்கட்டும், அப்பப்ப கொஞ்சம் கண்ணை மூடிண்டு எப்படி விளக்கறாள்ங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். பிராட்டி நம்ம திருவுள்ளத்துக்குள்ளே இருந்து இவனை எப்படி தூண்டு விடுகிறாள்னு பார்த்தோம்னா அற்புதமான அனுபவம் அது. அதை தானே தெரிவிக்கிறா கடைசியா. பஞ்சாட்சரோக்கியம் மந்திரா சர்வபோக சமிருத்திதா, எல்லாவற்றையும் கொடுக்கும் ஐந்து அக்ஷரங்கள். ஓம் மாத்ரே நமஹா என்கிற 5 அக்ஷரங்களோட கூடின மாதரம்னு கீழே தானும் அழைத்தார் அந்த மந்திரம். மாதரம் பத்மமாலினி, கடைசியா சொன்னது பத்மமாலினி. பத்மம் தாமரை மாலைகளையே தரித்தவள், தாமரையை போன்ற கை படைத்தவள். நேற்று சொன்னேனே, சரசிஜ நயனே சரோஜ ஹஸ்தே, சரசிஜ நயனம் தாமரையொத்த திருக்கண்கள், சரோஜ ஹஸ்தம் தாமரையொத்த திருக்கைகள், தாமரையில் அமர்ந்துள்ளாள், கைகள் தாமரை, திருக்கண்கள் தாமரை, வாய் தாமரை, தலகீழ தொங்குற தாமரையிலிருந்து தாரை தேன் பிரவகிக்க அதனால நனைக்கப்பட்ட திருமேனி படைத்தவள். அத்தனையும் தாமரை பிராட்டியாருக்கு பத்மமாலினி. அதனாலதான் ஆழ்வார்கள்லாம் கமலப்பாவை, மலர்மகள், தாமரையாள் என்று விடாம பிராட்டியை கொண்டாடுகிறார்களாம். அது பத்மமாலினி. ரெண்டாவது அர்த்தம் சொன்னார் பத்மமாலினி. பத்மமாலினா இந்த துஷும்னா நாடின்னு கீழேந்து ஒண்ணு தலை வரைக்கும் தான் ஓடும். அந்த நாடியை உடைத்துக் கொண்டுதான் கடைசியா மோட்ச மார்க்கத்துக்கு சம்சாரி புறப்படுறான்னு அர்த்தம். அந்த சுஷும்னா நாடி கீழே மேலுக்குள்ளே ஒரு 32 தாமரைகளால சூழப்பட்டிருக்குமா. அந்த தாமரை ஒன்னொன்னிலேயும் வாசம் பண்ணி இவனை சுஷும்னா நாடியில செலுத்தி மோட்சத்துக்கு அழைச்சின்னு போறாள் இல்லையோ, அதனால பத்மமாலினி. அவ கொடி போல இருக்கா, அவளை சுத்தி 32 தாமரை தொங்கிட்டு இருக்கு. அதை தன் திருமார்புக்கு ஆபரணமா மாலையா சாத்தினுட்டா பத்மமாலினி. பத்மான ஏதோ தெருல போற பத்மத்தை எடுத்து சாத்தினாள்னு அர்த்தம் இல்ல. சுஷும்னா நாடியை சுத்தி இருக்கிற 32 பத்மம் இருக்கே, அதையே தனக்கு அணிலகலாக கொண்டுள்ளாள் மாதரம் பத்மமாலினி. அதுதான் தானே தெரிவிக்கிறார். சுஷும்னா நாம யானாடி நாடி சக்கரஸ்ய நாயிகா முக்தியானம் மகாயானம் யோகி யானமிதி ஸ்மிருதா. இந்த சுஷும்னா நாடி வழியாகத்தான் எல்லாரும் போய் சேர்கிறார்கள். அந்த நாடியை சுத்தி இருக்கிற பத்மத்தையே எனக்கு மாலையாக கொண்டுள்ளேன் பத்மமாலினி. பத்மே ஸ்திதாம் என்னும் பத்மமாலினியம் என்னும் பத்மவரணாம் என்னும் வர்ணிக்கப்பட்டவள். அஷ்டாட்சரோக்கியம் மந்திரா சர்வகர்ம பலப்பிரதா. எட்டெழுத்து ஓம் பத்மமாலின்யை நமஹா என்கிற எட்டெழுத்தோட கூடினதை சொன்னால் எல்லா கர்மங்களின் பலன்களையும் அது வழங்கும்னு தெரிவித்தார். இத்தோடே 11வது ஸ்லோகம் முற்று பெற்றது. மனத காமமாகூதிம் வாச்ச சத்தியமசீமகி கீழ பிரார்த்தித்தான். கர்தமேன பிரஜாபூதா மயி சம்பவ கர்தமா ஸ்ரீயம் வாதயமே குலே மாதரம் பத்மமாலினி. பத்மமாலியான தேவரீரை யார புருஷகாரமா பத்திருக்கோம்? இப்போ இந்த கர்தம பிரஜாபதியினுடைய திருவடியில விழுந்து உனக்கு பெண்ணாக பிறந்தாள் இல்லையா, அதே போல எனக்கும் பெண்ணாக பிறக்க சொல்லுவாய் என்று பிரார்த்தித்தோம். அவரும் அனுகிரகிச்சுட்டார். அதுக்கடுத்தது தகப்பனார பிரார்த்தித்தோம்னா செஞ்சாலும் செய்ய செய்யாலும் போனாலும் போடுவார். வாசல் காப்போன்னு இருக்கானா பெரிய பிராட்டியாருக்கு சிக்லி தன் அவனுக்கு பேர், அவனை பிரார்த்திக்கிறார். அடுத்தது அவன புருஷகார பூதனாக கொண்டு பிராட்டிய பிரார்த்திக்கிறார். ஆபத்ருஜந்து ஸ்னிக்தானி சிக்லீத வசமே கிருகே நிச்சதேவீம் மாதரக்கு ஸ்ரீயம் வாசயமே குலே. என் வீட்டுல வந்தவ வசிக்கட்டும், என் குலத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வசிக்கட்டும், அனுகிரகத்தை பண்ணட்டும். ஆருக்கு? ஆபத்ருஜந்து ஸ்னிக்தானி, பிராட்டிக்கு பிடித்தமானவர்களை எல்லாம் ஆபகா தண்ணீரானது திருஜந்து பிறப்பிக்கட்டும். பிராட்டிக்கு எதெல்லாம் ஆசை இருக்குமோ அதெல்லாத்தையும் தண்ணீர் உருவாக்கட்டும். அவ அமர்ந்திருக்கிறதே தண்ணீர் மேலதானே, அதுக்கு மேலதான் தாமரை, அதுக்கு மேலதான் பிராட்டி தானும் வீத்திருக்கிறாள். ஆபத்ருஜந்து ஸ்னிக்தானி, ஆபகான்னா தண்ணீர், ஸ்னிக்தானி பிராட்டிக்கு விருப்பமானவற்றை திருஜந்து சிருஷ்டிக்கட்டும். அப்புறம் சிக்லீத, சிக்லீதரே வசமே கிருகே, நீரே வந்து என் வீட்டிலே வசிப்பீர். அவரை பார்த்து நீர் இருக்கிற இடத்துல இரும், நீர் பிராட்டியை மட்டும் அனுப்பிச்சு வச்சிரும்னா கோவம் வந்துருமா. அதனால இவன் என்ன பண்றான், சிக்லீத வசமே கிருகே, முதல்ல நீவான்னு கூட்டின்னு வந்துடுறான். அர்ச்சக சுவாமியை அழைச்சு வந்துட்டோம்னா அப்புறம் பெருமாளை நாம பாத்துக்கலாம். இவரை விட்டுட்டோம்னா தான் அப்புறம் அவர் பாடு கட்டப்படும். அவர்கிட்ட போய் நின்னுட்டு அவனை மட்டும் கேட்டுட்டே இருந்தோம்னா நான் ஒருத்தன் இவ்வளவு பெரிய இருக்கேன், நான் கண்டப்படலையான்னு கேட்டுவார். அதனால முதல்ல அர்ச்சகனம் திருவடியில விழுந்துடணும். சுவாமி எல்லாம் தேவரையை தான் முதல்ல நீர் பண்ணி வச்சிடும் கேட்டா தானே பெருமாள் எடுத்து நம்ம கையில கொடுத்துருவார். அப்புறம் எப்படி வேணா நம்ம பகவானை சேவிச்சுக்கலாம். முதல்ல இந்த வாசற்கா போன பிரார்த்திக்கிறாள். சிக்லீத வசமே கிருகே, என் வீட்டிலே வந்து வசிப்பாய்ன்னு பிரார்த்திக்கிறது. அதைத்தான் இந்த ஸ்லோகமும் சொல்றது. ஆபத்ரிஜந்து ஸ்னிக்தானி ஆபஹ, தண்ணீர் எல்லாம் பிறப்பிக்கட்டும். ஆபோ நாராயதி புரோக்தாக ஆபோவை நரசூனவஹ. இது வாக்கியம் அழகான சாஸ்திர வாக்கியம். ஆபஹான்னு ஜலமூல்யம். ஆபோ நாராயதி புரோக்தாக, நாரங்கள்னு அதுக்கு பேர், பகவானாலே படைக்கப்பட்டவை. மேல சொல்றது தாய சத்யானம் பூர்வம் தேன நாராயண ஸ்மிருதா. அந்த ஆபகாங்கிறத தான் இருக்கிற இடமா கொண்டிருக்கானோ இல்லையோ, இந்த நாரத்தை தனக்கு இடுப்பிடமா கொண்டிருக்கானே நாராயணன்னு பெயர். ஆபோ நாராயதி புரோக்தாக ஆபோவை நரசூனவக. ஆபகாங்கிறத படைத்தான், அதுக்கு நாரம்னு பேர். அந்த நாரத்தை இருப்பிடமாக கொண்டிருக்கிறான், நாராயணன்னு பேர். எதுக்கு இது இத்தனை சொல்றாருன்னா, இந்த ஜலத்தை சிருஷ்டித்ததே நாராயணன். நாராயணனுக்கு எப்ப ஆசைன்னாலும் அது பிராட்டியினுடைய ஆசைதான். அப்ப இந்த ஜலம் பிராட்டிக்கு விருப்பமானவற்றை சிருஷ்டிக்காமல் போகுமா? அதான் இப்ப கேள்விக்காக ஆபகாங்கிற சொல்ல எடுத்தார். இவன் தான் அதை சிருஷ்டித்ததே ஜலத்தை. இவனுக்கு எது பிடிக்கும்னு ஜலத்துக்கு தெரியும். இவனுக்கு பிடித்தங்கிறது பிராட்டிக்கு பிடித்தது. அப்ப ஜலம் என்ன பண்ணும்? அவளுக்கு எதை பிடிக்குமோ அதை படைச்சுடும். அதனாலதான் ஆப திருஜந்து ஸ்னிக்தானி, ஏ தாயாரே தானும் ஜலம்ங்கிற தீர்த்தமே, நீ பிராட்டிக்கு பிடித்தமானவற்றையெல்லாம் பிறப்பிப்பாய். ஸ்நேகின்ய ஆபஹ, சாஸ்திரம் சொல்றதான் ரொம்ப ஸ்நேகத்தோட தண்ணுன்னு குளிர்ந்து இருக்கிறது தீர்த்தம். ஸ்நேகத்தோட இருக்கிறது நாம சொன்னதை கேட்காத போடுமா? அதனாலதான் பிரார்த்திக்கிறேன். ஆபஸ் திகந்து சிக்கனை ஸ்னிக்தானி மேலே சிக்லீத வசமே கிருகே, ஹே சிக்லீத என் வீட்டிலே வந்து வசிப்பாய். பத்மோ கதோ நிதி சங்கா சதுர்தந்தி கஜஸ்ததா கல்யாண சர்ப்ப பஞ்சாஸ்தியாக சிக்லீதோ கிரகரக்ஷகாக. இவர்கள்லாம் தாயாருடைய கிரகத்தை எப்பவும் ரட்சிப்பார்களாம். பத்மர், கதர், சங்கநிதி, 4 தந்தமுடைய ஒரு கஜம், கல்யாண சர்ப்பம், சிம்மம், பஞ்சானனங்கிற சிம்மம், அதுக்கப்புறம் சிக்லீதர், இவர்களெல்லாம் பிராட்டிக்கு வாயிற்காப்போன். குமுதன் குமுதாட்சன் போன்ற பெரியோர்கள்லாம் பகவானுக்கு இருந்தாலே சிம்ஹானனன், கஜமுகன், இதெல்லாம் பெருமாளுக்கு இருக்கிற 4 வாசல்ல 2 2 பேர், 8 பேர் பகவானுக்கு வாயிற்காப்போன்னு சொல்லியிருக்கான். அதே போல இங்கேயும் 8 பேர் பிராட்டிக்கு வாயிற்காப்போன் உண்டு. அதுல ஒருத்தன் சிக்லீதர். இந்த பாசரத்துக்கு நேர பாசரம் தான் நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே. இதைத்தான் துவாரசேஷிகள்னு சொல்லுவா. வாசல்ல இருக்கிறவன் திருவடியில விழுந்துதான் உள்ள இருக்கிற பகவானுடைய திருவடிகள்ல விழணும். அந்த வாயிலே இவனிடத்திலே பிரார்த்திக்கிறாள். ஆ சிக்லீத வசமே கிருகே, யாருக்காக? நிஜதேவீம் மாதரக்கு ஸ்ரீயம் வாசயமே குலே. தேவீம், தேவியானவள் வந்து என் குலத்திலே வசிக்கட்டும். இந்த தேவிங்கிறதுக்கு கீழே எல்லா அர்த்தத்தையும் பார்த்திருக்கோம். திவு கிரீடா, திவு விஜிகீஷா, திவு விவகார, திவு தியுதி, திவு கதி, திவு காந்தி, திவு ஸ்துதி, எல்லா தாத்துக்களையும் கீழே பார்த்திருக்கோம். இதெல்லாம் படைத்தவன் தேவன். அந்த தேவனுக்கு தேவி தேவி, அவனுக்கு தகுந்த தேவி அல்லவா பெரிய பிராட்டியார் தானு. திருவில்லா தேவரை தேரேன் மின் தேவு ஆழ்வார் அற்புதமா சொல்லிவித்தார் தானு. பொல்லாத தேவர தேவர் அல்லார திருவில்லா தேவர தேரேன் மின் தேவு. எத்தனை தெய்வம் சொல்லணுமோ சொல்லிட்டார் அவருக்கும். தேவு தேவு தேவுனா இது எதுக்கு இத்தனை தூரம் தேவு தேவுன்னு தானு கூட்டு இருக்கார் ஆழ்வார். இப்போன்னா ஒண்ணும் இல்லைன்னா தெய்வம்ங்கிறது ஒருத்தன் தான். ஆறு தெய்வமா இருக்க முடியும்? யார் ரமாபதியோ அவன் தெய்வம், யார் ரமாபதி இல்லையோ அவன் தெய்வமே இல்லை. மாத்துட்டார் ஒரே வார்த்தையோட, பொல்லாத தேவரை தேவர் அல்லாரே. மற்ற பேர்லாம் பொல்லாத தேவர்கள், தேவர் அல்லாதவர்கள். தேரேன் மின் தேவு, தெய்வம்னா நினைக்காதேன்னார். பின் ஆற தெய்வமா நினைக்கணும்? திருவில்லா தேவர தேரேன் மின் தேவு. திருவில்லாத ஒரு தெய்வம் இருந்தால் ஸ்ரீதேவி நாச்சியார் சம்பந்தம் இல்லைன்னா அவளை தெய்வம்னே சொல்ல முடியாது. பின் அந்த தெய்வங்கள்லாம் பேர் இருக்கேன்னார். எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் தெய்வங்கள், அவ்வளவுதான் சொல்லலாமே தவிர வேற என்ன இந்த தெய்வங்களை பத்தி சொல்ல போறோம்? பகவான் அத்தனை பேரையும் உண்டான், அத்தனை பேரையும் உழுந்தான், கடந்து கிடந்து இருந்து நின்னு அளந்து எல்லாத்தையும் பகவான் பண்ணானே. கண்டும் தெளிய கில்லீர்னார் ஆழ்வார். இது இத்தனையும் பார்த்து இன்னும் உங்களுக்கு குழப்பம் தீரலைன்னா நான் குழம்பு போயிட்டேன். ஆழ்வார் கடைசியில் என்ன சொல்லிட்டார்? இது இத்தனையும் இந்த பகவான் தான் பண்ணார். கிடந்தது அவன்தான், அளந்தது அவன்தான், நின்னது அவன்தான், படைத்தது அவன்தான், அத்தனை ஜெகத்பாரமோடு தான் பண்ணிருக்கான். இன்னும் யார் முழு முதற் கடவுள் நீங்க கேட்டு இருந்தீங்கன்னா இது என்ன குழப்பம்னே எனக்கு புரியலேன்னு ஆழ்வார்ப்பா. ஆக இன்னும் கண்டும் தெளிய கில்லீர் சிரங்களால் எல்லாரும் வணங்கு பொலிந்தன்ன பிரான் அவன் நின்னான்கிறது ஆழ்வாருடைய அற்புத பாசுரம். அப்படி பார்த்தோம்னா தேவன் பகவான் ஒருத்தனே, அந்த தேவனுக்கு தகுந்த தேவி பிராட்டி தேவி வந்து என்னுடைய வீட்டிலே தங்குவா என்று பிரார்த்திக்கிறான். ஆக மாதரம் ஸ்ரீயம் நிவாசயச்ச, ஆக வந்து என்னிடத்துல தங்க வேணும். நிவாசய நிவாச முதல்ல சிக்லி தவச மே கிரகே வச, நீ வந்து என் வீட்டிலே வசின்னு கேட்டுட்டான். அப்புறம் இப்ப சொல்றது நிஜதேவி மாதருக்கு ஸ்ரீயம் வாசய, வாசயன்னா நீ வசிப்பிக்க பண்ணு, நீ வந்து வசின்னு முதல் பிரார்த்தனை, பிராட்டி இருக்கும்படியா பண்ணுன்னு ரெண்டாவது பிரார்த்தனை. ஆக இருக்கணுங்கிறது முதல், இருக்கும்படி பண்ணணுங்கிறது ரெண்டாவது. அற்புதமான மந்திரம் இருக்கு. 12வது மந்திரம் ஆபஸ்திருஜன் சுஸ்னிக்தானி சிக்லீத வசமே கிரகே நிஜதேவியும் மாதரக்கு ஸ்ரீயம் வாசயமே குலே என்று பிரார்த்தித்த சிக்லீதனை. ஆக ரெண்டு ஸ்லோகங்கள், 11வது ஸ்லோகமும் 12வது ஸ்லோகமும் கர்தம பிரஜாபதியும் சிக்லீதனையும் புருஷகாரமாக கொண்டு பிராட்டியினுடைய திருவடித்தாமர்களை வந்து இருக்க வேணும்னு பிரார்த்திப்பது 11, 12, 13, 14, 15.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.